இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முளைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கீரையோட நிறம் மாறாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பாரம்பரியமான உணவு தான். இது வந்து இந்த தண்டு வந்து ரொம்ப ரெட் கலரில் இருக்கும் இந்த கீரையோட தண்டு. கீரையை இந்த மாதிரி வந்து நீங்கள் அடுக்கி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கத்திரிக்கோலால் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு வாணலை வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம கீரையை நம்ம போட்டுக்கலாம். அடுத்து தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அது கூட ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு பத்து பல், இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க. அப்புறம் அது கூட வந்து லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வெந்த பிறகு தான் நம்ம வந்து உப்பு போடணும். இந்த மாதிரி வெந்த பிறகு இந்த மாதிரி மத்தால வச்சு மசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பட்டை மிளகாய் அந்த குண்டு மிளகாய் போட்டு உளுத்தம்பருப்பு வெள்ளையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து கீரை வந்து சூப்பரான கீரை தயாரிச்சு சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.